இருள் சூழ்ந்த பூமியில் வெளிச்சம் பாய்ச்சும் ஒரு தீபமாய் ஒவ்வொரு இந்திய இளைஞனின் கனவுகளுக்கும் அக்னி சிறகுகளை கொடுத்த ஒரு மகத்தான மனிதரின் கதை இது. Welcome to Ulagam 360 world facts. ஒரு படகோட்டியின் மகனாய் பிறந்து இந்தியாவின் தலை சிறந்த விஞ்ஞானியாகி நாட்டின் 11வது குடியரசுத் தலைவராக உயர்ந்த டாக்டர் APJ Abdul Kalam என்னும் விஞ்ஞான சிற்பியின் பயணம் இது. அவர் பிறப்பு ஒரு சம்பவம், ஆனால் அவர் மரணம் ஒரு சரித்திரம். 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் தமிழகத்தின் ராமேஸ்வரத்தில் பிறந்தார் அவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். இவரது தந்தை ஒரு படகு சொந்தக்காரர், உள்ளூர் மசூதியின் இமாம். குடும்பத்தின் வியாபாரம் முடங்கியதால் வறுமையில் வாடிய குடும்பத்திற்கு உதவ இளம் வயதில் செய்தித்தாள்களை விநியோகம் செய்தார் கலாம். அந்த கைகளில் செய்தித்தாள்கள் மட்டுமல்ல, நாளைய இந்தியாவின் வல்லமைக்கான கனவுகளும் இருந்தன. ராமேஸ்வரத்தில் ஆரம்ப கல்வி கற்ற பிறகு ராமநாதபுரத்தில் உள்ள ஷ்வார்ட்ஸ் உயர்நிலைப் பள்ளியில் பள்ளிப்படிப்பை முடித்தார். பிறகு திருச்சியில் உள்ள சென்ட் ஜோசப் கல்லூரியில் அவர் இயற்பியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். பறக்கும் ஆர்வம் அவரை சென்னை மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வானூர்தி பொறியியல் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க தூண்டியது. அவரது கல்வி பயணத்தின் முடிவில் அவரது ஆரம்ப கால கனவு ஒரு போர் விமானி ஆவதுதான். விமானப்படையின் நேர்முகத் தேர்விலும் கலந்து கொண்டார். அந்த தேர்வில் மொத்தம் 8 இடங்கள் மட்டுமே இருந்தன. ஆனால் 8 இடங்களுக்கு அவர் 9வது நபராக வந்ததால் ஒரே ஒரு இட வித்தியாசத்தில் அந்த கனவு நிறைவேறவில்லை. விதியின் முதல் தோல்வி ஒரு தேசத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு வித்திட்டது. டாக்டர் APJ Abdul Kalam 1960இல் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் DRDOவில் தனது பணியை தொடங்கினார். அவர் 1962இல் இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக்கான தேசிய குழுவிற்கு, அதாவது இஸ்ரோவிற்கு மாறினார். 1963 முதல் 64 காலப்பகுதியில் அவர் ராக்கெட் ஏவுதல் நுட்பங்களுக்காக நாசாவின் வாலோப்ஸ் தீவு ஏவுதளத்தில் பயிற்சி பெற்றார். டாக்டர் விக்ரம் சாராபாய், பேராசிரியர் சதீஷ் தவான் போன்றோரை தனது வழிகாட்டிகளாக கருதினார். இந்த காலத்தை அவர் அறிவு பெறுவதற்கான காலம் என குறிப்பிடுகின்றார். 1969ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகணை வாகனமான SLV-3 திட்டத்தின் இயக்குநராக பொறுப்பேற்றார். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் ரோகிணி செயற்கைக்கோளை புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்துவதாகும். 1979இல் நடந்த முதல் ஏவுதல் தோல்வியுற்றது. கலாம் ஒரு தலைமை பண்பாளர் என்பதை நிரூபித்தார். அந்த தோல்விக்கான முழு பொறுப்பையும் தானே ஏற்றார். ஆனால் வெற்றி பெற்ற 1980ஆம் ஆண்டு ஏவுதலின் போது தனது குழுவின் தலைவரான பேராசிரியர் சதீஷ் தவானை முன்னிறுத்தி வெற்றியை தன் குழுவினருக்கு கொடுத்தார். தோல்விக்கு தானே பொறுப்பேற்று வெற்றிக்கு தன் குழுவை பாராட்டி முன்னிறுத்திய இந்த பண்பே தலைவர்களுக்குரிய மிகச்சிறந்த இலக்கணமாகவும் மாணவர்களுக்கு அவர் விட்டுச் சென்ற முதல் மற்றும் மிக முக்கியமான தலைமை பண்பு கல்வியாகவும் அமைந்தது.
டாக்டர் APJ Abdul Kalam 1982இல் மீண்டும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் DRDOவில் இணைந்தார். 1983இல் அவர் ஒருங்கிணைந்த வழிகாட்டப்பட்ட ஏவுகணை மேம்பாட்டு திட்டத்தை, அதாவது IGMDP என்று சொல்லக்கூடிய இன்டகிரேட்டட் கைடட் மிசைல் டெவலப்மெண்ட் புரோகிராமை வழிநடத்தினார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தின் மூலம் பிருத்வி, அக்னி, ஆகாஷ், திரிசூல் மற்றும் நாக் ஆகிய 5 ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டன. இவரது பணியின் காரணமாகவே இவர் இந்தியாவின் ஏவுகணை மனிதர், மிசைல் மேன் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்பட்டார். மேலும் இந்தியாவின் இந்த முயற்சிகளின் போது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் விதித்த தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள், குறிப்பாக ஏவுகணை தொழில்நுட்ப கட்டுப்பாட்டு ஆட்சி முறை MTCR இருந்த போதிலும் கலாம் அவர்கள் உள்நாட்டு கண்டுபிடிப்புகள் மூலமே வெற்றி பெற்றார். இதன் மூலம் இந்தியாவின் பாதுகாப்பு தன்னாட்சி உறுதி செய்யப்பட்டது. 1992 முதல் 1999 வரை பிரதமரின் முதன்மை அறிவியல் ஆலோசகராக பணியாற்றிய கலாம் 1998ஆம் ஆண்டு நடந்த பொக்ரான் 2 அணு ஆயுத சோதனையில் தலைமை திட்ட ஒருங்கிணைப்பாளராக முக்கிய பங்காற்றினார். இந்த சோதனைக்கு ஆபரேஷன் சக்தி என்று பெயரிடப்பட்டது. இதன் மூலம் இந்தியா அணுசக்தி வல்லமை பெற்ற நாடாக மாறியது. அவரது அறிவியல் சிந்தனை இராணுவத்தோடு நின்றுவிடவில்லை. ஏவுகணை தொழில்நுட்பத்தை அறிந்த ஒரு விஞ்ஞானி, இதய நோய் நிபுணரான டாக்டர் பூபதி ராஜு சோமராஜுவுடன் இணைந்து குறைந்த விலையிலான கலாம் ராஜு ஸ்டென்ட் என்ற கரோனரி ஸ்டென்ட்டை உருவாக்கினார் மற்றும் கிராமப்புற சுகாதார ஊழியர்களுக்கான கலாம் ராஜு டேப்லெட் கருவியையும் உருவாக்கினார். டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் மற்றும் தேச பணிகளை பாராட்டி இந்திய அரசாங்கம் அவருக்கு 3 உயரிய விருதுகளை வழங்கி கௌரவித்தது. பத்மபூஷன் விருது 1981இல் வழங்கப்பட்டது. பத்ம விபூஷன் விருது 1990இல் வழங்கப்பட்டது. இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது பாதுகாப்பு தொழில்நுட்பத்தின் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் நவீனமயமாக்கலுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக 1997ஆம் ஆண்டில் வழங்கப்பட்டது. பின்னர் அவர் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய காலமான 2002 முதல் 2007 வரை மக்கள் குடியரசுத் தலைவர், பீப்பிள்ஸ் பிரசிடென்ட் என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். அவர் பொதுமக்களுடன், குறிப்பாக மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுடன் நேரடியாக உரையாடுவதில் ஆர்வம் காட்டினார். தனது பதவி காலத்தில் எந்த சலுகைகளையும் குடும்பத்திற்காக பயன்படுத்தவில்லை. அவர் எளிமையின் உதாரணமாக திகழ்ந்தார். மேலும் ஆடம்பர சலுகைகளை தவிர்த்தார். அவர் நாட்டை ஒரு வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு விஞ்ஞானியாக சேவை செய்தார். ஜனாதிபதியின் இருக்கை ஒரு சிம்மாசனம் அல்ல, அது தேச சேவைக்கான ஒரு மேடை என்று அவர் ஆழமாக நம்பினார்.
அப்துல் கலாம் அவர்கள் தனது வாழ்நாள் முழுவதும் மத நல்லிணக்கத்திற்கும் ஆழமான ஆன்மீக உணர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். அவர் ஒரு விஞ்ஞானியாக இருந்த போதிலும் அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தை முரண்பாடுகளாக பார்க்கவில்லை. மாறாக மனிதகுல மேம்பாட்டிற்கான இரண்டு வழிகளாக பார்த்தார். அவர் ஒரு மசூதியின் இமாமின் மகனாக பிறந்தார். சிறு வயதிலேயே அவரது தந்தை சகிப்புத்தன்மை மற்றும் அனைத்து மதங்களின் மீதான மரியாதையை கற்றுக் கொடுத்தார். கலாம் அவர்கள் தனது மதமான இஸ்லாமின் புனித நூலான குரானை நன்கு கற்றறிந்தவர். அதோடு இந்து மதத்தின் புனித நூலான பகவத்கீதையையும் ஆர்வத்துடன் படித்தவர். அவர் மதங்களை பற்றிய தனது தெளிவான பார்வையை இவ்வாறு வலியுறுத்தினார். Religion is a way of making friends, small people making it a fighting tool. இந்த கூற்று மதத்தின் அடிப்படை நோக்கம் மனிதர்களை ஒன்றிணைப்பதுதான் என்றும், குறுகிய எண்ணம் கொண்டவர்களே பிரிவினையை உருவாக்க மதத்தை பயன்படுத்துகிறார்கள் என்றும் அவர் நம்பியதை காட்டுகிறது. அவரது பார்வையில் ஆன்மீகமும் அறநெறியும் ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கான அடித்தளமாகும். ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னரும் அவர் ஓய்வெடுக்கவில்லை. அவர் தனது வாழ்நாளில் 1,00,000 மாணவர்களை சந்தித்து ஊக்கமளிக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டார். நாட்டின் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் கௌரவ பேராசிரியராகவும் வழிகாட்டியாகவும் இளைஞர்களுக்கு சேவை செய்தார். இந்த சமயத்தில்தான் அவருடைய புகழ்பெற்ற புத்தகங்களான அக்னி சிறகுகள், விங்ஸ் ஆஃப் ஃபயர், இந்தியா 2020 மற்றும் இக்னைட்டட் மைண்ட்ஸ் ஆகியவற்றை எழுதினார். வளர்ந்த இந்தியாவிற்கான ஒரு பார்வை என்ற தனது கனவை ஒவ்வொரு இளைஞனின் மனதிலும் ஆழமாக விதைத்தார். மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை சந்திப்பதை அவர் பணிச்சுமையாக கருதவில்லை, தேசத்தின் எதிர்காலத்திற்கான முதலீடாக கருதினார். 2015ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் நாள் ஷில்லாங்கில் உள்ள IIM மாணவர்களுக்கு creating a livable planet earth, வாழத்தகுந்த புவியை உருவாக்குதல் என்ற தலைப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்த போதே மாரடைப்பால் காலமானார். அவர் ஒரு விஞ்ஞானியாகவோ ஜனாதிபதியாகவோ இறக்கவில்லை. அவர் தனது வாழ்வின் மிக முக்கியமான பணியாக கருதிய ஒரு ஆசிரியராக மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் போதே இறந்தார். அவரது வாழ்வுக்கான லட்சியம் இறுதி வரை நிலைத்து நின்றது. தனது சொந்த ஊரான ராமேஸ்வரத்தில் முழு அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டார். அவரது மறைவு தேசத்தின் மிகப்பெரிய இழப்பாக மாறியது. 2015ஆம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாளான அக்டோபர் 15ஆம் தேதி இளைஞர் மறுமலர்ச்சி நாளாக அனுசரிக்கப்படும் என்று அறிவித்து கௌரவித்தது. டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் தனது வாழ்வின் மூலம் கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம் இதுதான். கனவு என்பது உறக்கத்தில் காண்பது அல்ல, அது உறங்க விடாமல் செய்வது. ஒரு இலக்கை அடைவதற்கான தீராத தாகம் இருந்தால் இந்த உலகம் சாதிப்பவர்களுக்காக நிச்சயமாக வழிவிடும். இந்தியாவின் மிகப்பெரிய கல்வி சின்னமாக விளங்கும் இவரது வாழ்வு நாம் ஒவ்வொருவரும் சாதிக்க பிறந்தவர்கள் என்பதை உரக்கச் சொல்கிறது. ராமேஸ்வரத்தின் கடற்கரையிலிருந்து ராக்கெட் ஏவுதளம் ராஷ்டிரபதி பவன் வரை அவர் எடுத்த ஒவ்வொரு அடியும் சாதாரண தொடக்கங்களிலிருந்தும் அசாதாரண உச்சிகளை அடையலாம் என்பதை உலகிற்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டுகிறது.
அப்துல் கலாமின் இந்த எழுச்சி கதை உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.